உனக்கு என்ன தகுதி இருக்கு? கல்வியில் சிறந்த தமிழ்நாடு நிகழ்ச்சியில் ரப்பர் பந்து இயக்குனர் பேச்சால் கடுப்பான சீமான். தமிழ்நாடு அரசின் ஏழு திட்டங்களின் சாதனைகளை விளக்கும் வகையில் கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்ற நிகழ்ச்சி சென்னை நேரு உள்விளையாட்டு அரங்கில் நடைபெற்று வருகிறது. இதில் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் கலந்து கொண்டுள்ளார். சிறப்பு விருந்தினராக தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி மற்றும் நடிகர் சிவகுமார், சிவகார்த்திகேயன், இயக்குனர் மிஸ்கின், பிரேம்குமார் மற்றும் லப்பர் பந்து இயக்குனர் தமிழரசன் பச்சமுத்து ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் இயக்குனர் தமிழரசன் பச்சமுத்து பேசுகையில், இந்த நிகழ்ச்சியில் பல அறிவுஜீவிகள் கலந்து கொண்டுள்ளனர். இதில் என்ன பேசுவது என்று எனக்கு தெரியவில்லை. நானும் அரசு பள்ளியில் படித்தவன்தான். இலவச திட்டங்களை நிறைய நான் அனுபவித்திருக்கிறேன். அதற்காக நன்றி சொல்ல வேண்டும். இலவச பஸ் முதல் அரசின் நலத்திட்டங்கள் பலவற்றையும் நாங்கள் பெற்றிருக்கிறோம். சச்சின் படித்தாரா, ரகுமான் படித்தாரா, இளையராஜா படித்தாரா என்று சொல்வார்கள், நம்பாதீர்கள். அப்படி தனித்து வெற்றி பெற்றவர்கள் வெறும் நூறு பேர்தான். ஆனால் படித்து முன்னுக்கு வந்தவர்கள் அத்தனை பேர் இருக்கிறோம். விதிவிலக்கு எப்போதும் உதாரணமாகாது. அதனால் படியுங்கள், படியுங்கள், படியுங்கள் என தமிழரசன் பச்சமுத்து பேசியுள்ளார். அவரது பேச்சு பலரையும் கவர்ந்தது. இப்படியான நிலையில் தாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் தமிழரசன் பச்சமுத்துவின் கருத்தை விமர்சித்து பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசியுள்ளார். இன்று சென்னையில் பத்திரிகையாளர்களை சந்தித்த சீமான் தமிழரசன் பச்சமுத்து பேச்சு குறித்து தனது கோபத்தை வெளிப்படுத்தினார். இளையராஜா படித்தாரா, ரகுமான் படித்தாரான்னு சொல்லுவாங்க, அவங்களை நம்பாதீங்கன்னு சொல்லுகிறாய். நான் என்ன சொல்ல வரேன்னு உனக்கு புரியல. ஒரு படத்தை எடுத்து விட்டால் உன்னை ஒரு கல்வி அறிஞனா நினைத்துட்டு கருத்து சொல்ல வந்து விடுகிறாய். அந்த மேடையில் நின்று பேசுறதுக்கு நீ யாரு? நீ ஒரு படத்தை இயக்கியிருக்கிற, அவ்வளவுதான். அதுக்கு நீ படித்த படிப்பா காரணம்? தனித்திறன் ஆற்றலை வளர்த்துக்கணும் என்பதுதான் நான் சொன்னதன் அர்த்தம். அதை முழுதாக புரிந்து கொள்ளாமல் எதையாவது மேடையில் பேசி கைதட்டல் வாங்க வேண்டியது சரி. முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் வாங்கின கல்வி தகுதி என்ன? மோடியின் கல்வி தகுதி என்ன என்று சீமான் பேசியுள்ளார்.